ஒசூர் ரயில்வே நுழைவு வயல் முன்பு வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கைவிட வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியினர் சார்பில் ஆர்ப்பாட்டம். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகம் கட்சியின் சார்பாக போராட்டம் நடத்தப்படும் என்று மாவட்ட தலைநகரங்களில் தவெகவின் போராட்டம் நடத்த அறிவிக்கப்பட்டுள்ள இந்த நிலையில், தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வக்பு மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தவெகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஓசூர் மாநகர ரயில்வே நுழைவு வயல் முன்பு மாவட்ட செயலாளர் வேந்தரசன் என்கிற வடிவேல் என்பவர் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மத்திய அரசுக்கு வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கைவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான ஏற்பாட்டினை தளி மாவட்ட துணை செயலாளர் முனைவர் அன்வர் பாஷா செய்திருந்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட இணை செயலாளர் ஹரிஸ், மாவட்ட பொருளாளர் தொல்காப்பியன், பாபு, தேவராஜ், பிரசாத் குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வனகரம், நிர்வாகிகள் ஞான துரசா, மதுரா, வாணி, நித்யா, பாத்திமா, மாலா, சுரேஷ், சந்தோஷ், முனிராஜ், மஞ்சுநாத், அஜித், சூர்யா, மூர்த்தி, லோகேஷ், மகேஷ், செல்வம், தனபா.
வடிவேல், நான் தமிழக வெற்றி கழக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர். நான் இந்த போராட்டம் எதுக்காகனா, இந்த ஆர்ப்பாட்டம் வந்து திடீர்னு ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். வக்ஃபு உரிமை சட்டத்தை நைட்டு நள்ளிரவுல ஏத்திருக்காங்க. அதை கண்டிச்சுதான் இந்த ஆர்ப்பாட்டம். இது வந்து எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து அவர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுசும் 234 தொகுதியில இந்த ஆர்ப்பாட்டம் வந்து சிறப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை இந்த அளவுக்கு இந்த அவசரமா ஏத்துறதுக்கு என்ன அவசியம் என்னன்னு தெரியல. அதனால இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை திரும்ப போற வரைக்கும் எங்க தமிழக வெற்றி கழக சார்பாக தளபதி அவர்களுடைய துணையோட இந்த போராட்டம் அதை வாபஸ் பெற வரைக்கும் இது நடக்கும்ட்டு இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறேன்.
கழகத்தின் சார்பாக வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இது எதுக்காகன்னா, நம்ம மத வாரியான ரீதியா பிரிக்க தான் பாக்குறாங்க திரும்ப பாஜக ஒன்றிய அரசு. நீங்களே பாக்குறீங்க, டெய்லி நியூஸ் பாக்குறீங்க. எச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எந்திரிச்ச உடனே முஸ்லிம்ஸ்க்கு எதிராக தான் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பண்றதுனால நம்ம ஒசூர்லயும் சரி, தமிழ்நாடு முழுவதும் இல்ல, எந்த இந்தியா முழுசு இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்டின்ஸ் மூணுமே ஒற்றுமை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு சட்டத்தை எதிர்பார்க்கும் போது சிறுபான்மையை வந்து பிரிச்சுட்டு இப்ப நம்ம இஸ்லாமிய பிரிக்கிறாங்க, அடுத்து கிறிஸ்டின் பிரிக்கிறாங்க, அடுத்து எஸ்சி எஸ்டி, இந்த மாதிரி பிரிச்சு பார்க்கும் போது ஒன்றிய அரசு எல்லாமே மிதிக்க தான் பாக்குறாங்களா, மக்களுக்காக அரசா கிடையாது. இந்த அரசை எதிர்த்து இந்த சட்டத்தை வாபஸ் பெறுற வரையும் நாங்க எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று இருக்கோம். இதை எடுக்கல, திரும்ப பெறலன்னா இதை விட பலமா நாங்க மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையில மிகப்பெரிய போராட்டம் நடத்தணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.